அனைவருக்கும் அன்பான வணக்கம். Salt யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான் ஒரு குறிப்பிட்ட தலைப்பிலே ஒரு சில காரியங்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது யூபிலி 2025 என்று பரவலாக பேசப்படுகின்றது. எல்லா இடங்களிலும் அதற்கு சிறப்பான கொண்டாட்டங்கள், நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த யூபிலி 2025 ஒட்டி திருத்தந்தை ஒரு திருத்தூது மடல் ஒன்று நமக்கு அளித்திருக்கின்றார். spes non confundit என்று லத்தீனில், தமிழிலே எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்கின்ற ஒரு தலைப்பிலே தந்திருக்கிறது. இது ரோமையர் 5:1-5 வரை இலான ஒரு பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்கின்ற ஒரு தலைப்பு. இதிலே இந்த திருத்தூது மடலிலே அவர் எதிர்நோக்கின் அறிகுறிகளும் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற விதத்திலும் ஒரு பகுதியிலே கூறுகின்றார். எதிர்நோக்கின் அடையாளங்கள் அல்லது நம்பிக்கையின் அடையாளங்கள் என்று ஒரு 8 அடையாளங்களை, அறிகுறிகளை அவர் கூறுகின்றார். இந்த 8 அறிகுறிகளை பற்றி தான் நான் இப்பொழுது பேசலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது எதிர்நோக்கின் அறிகுறிகளும் நமது பதில் மொழியும் என்ற தலைப்பிலே. இந்த எதிர்நோக்கு என்கின்ற அந்த வார்த்தையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் ரோமையர் 5:1-5 வரை உள்ள அந்த பகுதியிலே பார்க்கும்போது அதில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், கடவுளின் மாட்சியில் பங்கு பெறுவோம் என்னும் எதிர்நோக்கில் நாம் பெருமகிழ்வும் கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, துன்பங்களை தாங்கிக் கொள்வதிலும் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். ஏனெனில் துன்பத்தால் மன உறுதியும், மன உறுதியால் தகைமையும், தகைமையால் எதிர்நோக்கும் விளையும் என அறிந்திருக்கின்றோம். அப்போ இந்த எதிர்நோக்கு என்பது சாதாரணமாக எதிர்நோக்கல்ல. ஏனென்றால் இந்த வார்த்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஏன் சொன்னேன் என்றால், பொதுவாக நாம் எதிர்நோக்கு என்றால் என்ன? நம்முடைய நண்பருக்காக நாம் காத்திருப்போம், எதிர்நோக்கியிருப்போம், எப்போது வருவான், எப்போது வருவாள் என்று நாம் காத்திருப்போம். அந்த எதிர்நோக்கு அல்ல. அல்லது நமக்கு எப்போது பரிசு கிடைக்கும் அல்லது சம்பளம் வரும் என்று எதிர்நோக்கி இருப்போம் இல்ல, அந்த எதிர்நோக்கல்ல. இது வித்தியாசமான எதிர்நோக்கு. இது என்னவென்றால் கடவுளின் மாட்சியில் பங்கு பெறுவோம் என்னும் எதிர்நோக்கு. அதாவது ஒரு நிறைவு, ஒரு மகிழ்ச்சி அல்லது ஒரு முழுமை, இந்த முழுமை அடைவோம் என்ற ஒரு நம்பிக்கை, என்ற ஒரு எதிர்நோக்கு. இப்படிப்பட்ட ஒரு எதிர்நோக்கு தான் இங்கு சுட்டி காட்டப்படுகிறது. அதாவது ஒரு நல்லது நடக்கும், நிறைவு நடக்கும், வாழ்வு நடக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு எதிர்நோக்கு. இந்த எதிர்நோக்கின் அறிகுறிகள், அதாவது இந்த உலகத்திலே நல்லது நடக்கும், நடக்க வேண்டும் என்பதற்கான அறிகுறிகள் என்னென்ன என்று ஒரு 8 அறிகுறிகளை திருத்தந்தை கூறுகின்றார். இந்த அறிகுறிகள், இந்த காலத்தின் அறிகுறிகள் என்பது அவர் கூறுவதில் எதுவும் புதிதல்ல. காலகாலமாக அல்லது அவர் பொறுப்பேற்ற பிறகு இத்தனை ஆண்டுகளிலும் அவர் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்களைத்தான் இதிலே தொகுத்து ஒரு 8 கருத்துக்களாக அவர் தந்திருக்கின்றார். எனவே நாம் ஒவ்வொரு கருத்தையும் சிறிதாக பார்த்து இதில் இந்த சிந்தனையில் நாம் இன்றைய சூழலிலே என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் நாம் இங்கு சிந்திப்போம். இந்த நம்பிக்கையின் அறிகுறிகள் என்று திருத்தந்தை சொல்வதெல்லாமே இந்த உலகிலே நம்பிக்கை இழந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த 8 அறிகுறிகளும் அடையாளங்களும் என்பது உலகிலே நம்பிக்கை இழந்த ஒரு நிலை. இந்த நம்பிக்கை இழந்த நிலையிலே நாம் எப்படி ஒரு நம்பிக்கை ஒளியை கொண்டு வரலாம் என்பதுதான் அதனுடைய நோக்கம் அல்லது அர்த்தம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். முதலிலே அவர் என்ன அறிகுறியை சொல்லுகின்றார் என்றால், போர்களும் அப்பாவி மக்களுடைய துயரங்கள். உலக அளவிலே போர்களை பற்றி திருத்தந்தை பல தடவைகள் பேசியிருக்கின்றார். இந்த போர்கள் நடக்கின்ற இடங்களிலெல்லாம் அவர் தனது கண்டன குரலை எழுப்ப தவறியதே கிடையாது. ஏனென்றால் அவர் கூறுகின்றார், அதாவது ஃப்ரத்தேலி தூத்தி என்று 2020 அவர் தந்த அந்த திருத்தூது மடல், அனைவரும் உடன் பிறந்தோர் என்ற திருத்தூது மடலிலே அவர் இந்த போர் எல்லாமே, யுத்தம் எல்லாமே அரசியலுடைய ஒரு தோல்வி, மனித குலத்தினுடைய ஒரு தோல்வி என்று சொல்லுகிறார்.
அதாவது தீமைகளுடைய சக்திகளுக்கு முன்னால் இந்த அரசுகள் எல்லாம் மண்டியிட்டு கீழே விழுந்து கிடக்கின்றன. ஏனென்றால் இந்த போர்களிலே பாதிக்கப்படுவது யார் என்று திருத்தந்தை பட்டியலிடுகின்றார். பெண்கள், குழந்தைகள், அனாதைகளாக இருக்கின்றவர்கள், கைவிடப்பட்டோர், இவர்கள்தான் அதிகமாக பாதிக்கப்படுகின்றார்கள். இவர்களுடைய துன்பங்கள் எண்ணிலடங்காதவை என்று அவர் வரிசைப்படுத்துகின்றார். ஆக மனிதனுடைய சுயநலம், அவனுடைய ஈகோ, அவனுடைய ஒரு வெறித்தனமான வன்முறை, இவற்றால் இத்தனை மக்கள் அன்றாடம் பாதிக்கப்பட்டு வாழ்க்கை இழந்து தவிக்கின்றார்கள் என்பதை அவர் சுட்டிக்காட்டி கொண்டு, இந்த போர்கள் சண்டைகள் நடக்கின்ற இடத்திலே அமைதியை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் ஒரு கிறிஸ்தவருடைய பண்பு. அதாவது மத்தேயு 5:9 கூறுவது போன்று, அமைதியை ஏற்படுத்துவோர் கடவுளின் மக்கள் எனப்படுவர் என்பதை சுட்டிக்காட்டி அவர் சொல்லுகின்றார். இந்த கடவுளின் பிள்ளைகள் எங்கே இருக்கின்றார்கள்? இத்தனை கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய ஒரு உலகத்திலே அமைதியை ஏற்படுத்துவதற்கு ஏன் வரவில்லை? எனவே போர்கள் நடக்கின்ற அந்த சூழலிலே என்ன செய்ய வேண்டும்? அமைதியை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுக்க வேண்டும். ஒரு கலந்துரையாடல் ஏற்படுத்த வேண்டும். ஒப்புரவு, இரு குழுக்களுக்கும் இடையே ஒரு ஒப்புரவை கொண்டு வருவதற்கு முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்று நாட்டின் தலைவர்களுக்கு அவர் அறிவுரை கூறுகின்றார். அப்ப இந்த பின்னணியில் நாம் என்ன செய்யலாம் என்று யோசிப்போம். ஒரு சில பரிந்துரைகளை முன்வைக்கலாம். ஒன்று, அதாவது இன்று நமக்கு அரசியல் அறிவு வேண்டும். அரசியலை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். இன்று பலருக்கு நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியாது. இஸ்ராயல் பாலஸ்தீன் போர் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? ரஷ்யா உக்ரைன் போர் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? நம்முடைய இந்திய நாட்டை எடுத்துக்கொள்வோம். இந்திய நாட்டிலே நடக்கக்கூடிய சூழல், மத்திய அரசு மாநில அரசு இவர்களுக்கிடையே நடைபெறுகின்ற பல்வேறு பிரச்சனைகள், இவை பற்றி எத்தனை பேருக்கு அறிவு இருக்கின்றது? எனவே ஒரு அரசியல் அறிவு, அரசியல் ஞானம் முதலிலே நமக்கு தேவை. அதை பற்றிய கல்வி நாம் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக, இந்த அமைதியற்று இருக்கக்கூடிய சூழல் அல்லது இந்த போர்கள் நடக்கக்கூடிய இந்த மக்களுக்காக நாம் ஒரு ஜபக்குழு, ஜப கூட்டங்கள் நடத்தலாம். இந்த ஜபக்கூட்டங்கள் என்பது வெறும் வந்து ஜபித்து கொண்டு போவதற்காக அல்ல. இந்த கூட்டங்களிலே இந்த அமைதியற்ற போர்கள் நடக்கின்ற இந்த இடங்கள் பற்றியோ அந்த போர்கள் பற்றியோ ஒரு விழிப்புணர்வை கொடுத்து அந்த மக்களுக்காக ஜெபிப்பதற்கும் அதற்கான நாம் என்ன செய்யலாம் என்று நினைப்பதற்கும் தீர்மானம் எடுப்பதற்கும் இந்த ஜெப வழிபாடுகளை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்றாவதாக, அகதிகளாக இப்படி போர்களினால் அகதிகளாக பிற நாடுகளிலிருந்து வந்து நம்மிடம் தஞ்சம் புகுந்து இருக்கின்றார்கள். இந்தியாவிலே பல அகதிகள் இருக்கின்றார்கள். ரோஹிங்கியா அகதிகள், இலங்கை அகதிகள், பாகிஸ்தானிலிருந்து அகதிகள் என்று பலவிதமான அகதிகள் இங்கே இருக்கின்றார்கள். அப்ப இவர்களை நாம் எப்படி பார்க்கின்றோம் என்கின்ற ஒரு கேள்வி வருகின்றது. குறிப்பாக போர்களினால் புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த அகதிகள், இவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். அதாவது நம்மால் இயன்ற பொருள் உதவி, பண உதவி சேர்த்து ரெட் கிராஸ் மூலமாகவோ காரித்தாஸ் மூலமாகவோ நாம் இந்த உதவிகளை செய்ய முன்வரலாம். நான்காவதாக, போரின் விளைவு பற்றி ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். வகுப்புகள், மறைவுரைகள் மூலமாக இவற்றை பற்றி பேச வேண்டும். ஐந்தாவதாக, ஒரு அரசியல் தீர்வுக்காக ஆட்சியாளர்களை நிர்பந்தப்படுத்த வேண்டும். பாலஸ்தீனத்திலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்திலே இந்திய நாட்டிலிருந்து போர் வீரர்களை அங்கே அனுப்புகின்றார்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக. இதையெல்லாம் எதிர்க்கின்ற ஒரு மனோபாவம் நமக்கு வர வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை. இரண்டாவதான ஒரு அறிகுறி திருத்தந்தை என்ன சொல்லுகின்றார் என்றால், இன்று உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? பிறப்பு விகிதம் குறைந்து கொண்டிருக்கிறது. நமக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக தோன்றாது. இந்தியாவிலே வத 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 வதன்று பிள்ளைகளை பெத்து போடுறாங்க. ஜனத்தொகை அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையிலே பிறப்பு விகிதம் குறைந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் பல நாடுகளில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அதாவது உயிரை பகிர்ந்து கொள்வதிலே இன்று இளையோருக்கு ஆர்வம் இல்லை. ஏனென்றால் பல காரணங்களை திருத்தந்தை சொல்லுகின்றார். ஒரு அதிவேக வாழ்க்கை முறை, வாழ்க்கை எப்படியாவது படித்து வந்து சில பட்டங்கள் பெற்றாச்சு, குடும்பம் என்று ஆகிவிட்டது, இனி சம்பாதிக்க வேண்டும், அந்த வேலை கிடைக்குமா, இந்த வேலை கிடைக்குமா, அதில் எவ்வளவு சம்பளம், இதில் எவ்வளவு சம்பளம், எனவே இதில் தான் கவனம் இருக்கின்றதை தவிர நாம் ஒரு குடும்பத்தை உருவாக்க வேண்டும், குழந்தைகளை பெற்று வளர்க்க வேண்டும் என்பதில் அவர்களுக்கு ஆர்வம் குறைந்து வருகிறது. அது மட்டுமல்ல, எதிர்காலம் பற்றிய அச்சம். ஒருவேளை ஒன்று ரெண்டு குழந்தைகள் பெற்றுவிட்டால் இவர்களை எப்படி நாம் வளர்க்கப் போகிறோம், அவர்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, அந்த எதிர்காலத்திற்குரிய பாதுகாப்பில்லையே என்கின்ற ஒரு அச்சம் அவர்களை பாதிக்கின்றது. வேலைக்கு உத்தரவாதம் இல்லை, ஒருவேளை வேலை இழந்து விட்டால் இந்த குழந்தைகளை வளர்ப்பது எப்படி என்பதெல்லாம். எனவே சமூக பாதுகாப்பில்லை, இன்றைய உலகம் லாபம் மட்டுமே போதும் என்ற ஒரு எண்ணத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட பல்வேறு காரணங்களால் இன்று குழந்தைகள் பெற்றெடுத்து வளர்ப்பதில் மக்களுக்கு, இளையோருக்கு ஆர்வம் இல்லை என்பதை திருத்தந்தை கோடிட்டு காட்டுகின்றார். ஒரு சிலர் சொல்வார்கள், இந்த பிரச்சனைக்கு காரணம் ஜனத்தொகை அதிகரிப்பு என்று. ஆனால் அதுவல்ல, ஜனத்தொகை அதிகரிப்பல்ல இதனுடைய காரணம் என்று மேலே நாம் சொன்ன அவைதான் காரணங்களாக திருத்தந்தை சுட்டி காட்டுகின்றார். ஏற்கனவே திருத்தந்தை அமோரிஸ் லத்தீசியா, அன்பின் மகிழ்ச்சி என்ற திருத்தூது மடலை 2016 அவர் வெளியிட்டிருந்தார். அது குடும்பம் பற்றிய ஒரு திருத்தூது மடல். அதிலே அவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், எண் 167 குழந்தைகளை வரவேற்காத ஒரு சமூகத்திற்கு எதிர்காலமே இல்லை. எப்படி இருக்க முடியும்? குழந்தைகள் இல்லாவிட்டால் என்ன எதிர்காலம் இருக்க முடியும்? எனவே குடும்பங்களும் குழந்தைகளும் இந்த உலகிலே நம்முடைய வாழ்க்கையில் இறைவன் தருகின்ற ஆசீர், அருள், இவை சமூகத்தின் அடிப்படைகள். இவை இல்லாவிட்டால் எதுவுமே இல்லை. எனவே குழந்தைகளை பெறுவது எதிர்காலத்தில் நம்பிக்கை கொள்வது, குழந்தைகளை பெறுவது அன்பை நம்புவது, குழந்தைகளை பெறுவது கடவுளின் திட்டத்தை நம்புவது என்பதை திருத்தந்தை வலியுறுத்துகின்றார். எனவே இதை ஒரு பெரிய பிரச்சனையாக திருத்தந்தை சுட்டி காட்டுகின்றார் என்றால், இன்றைய இளையோர் மத்தியிலே குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்ப்பதில் ஆர்வமில்லை. மட்டுமல்ல, குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்ப்பதற்கு பெற்றோருக்கு நிறைய பேருக்கு தெரியவும் இல்லை. எனவே இந்த பின்னணியிலே நாம் என்ன செய்யலாம்? ஒன்று, இளையோருக்கு குடும்ப வாழ்க்கை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இன்னும் அதிகமாக கொடுக்க வேண்டும். திருமண தயாரிப்பு என்று ஒன்று நடக்கிறது, அது போதாது என்று நான் நினைக்கின்றேன். சிறு குழந்தைகளை அதிகமாக செல்லம் கொடுத்து வளர்க்கின்றார்கள். அவர்களுக்கு நல்லது எது கெட்டது எது என்று சொல்லிக் கொடுத்து வளர்ப்பதற்கு அவர்களுக்கு தெரியவில்லை. அந்த குழந்தை வளர்ந்த பிறகு, ஒரு இளையோர் நிலையிலே வந்த பிறகு இளைஞர்களுடைய மனநிலை என்ன, அவர்களுக்கு என்னவென்ன பிரச்சனைகள் வரும், அந்த சூழ்நிலையிலே அவர்கள் எப்படி வழிநடத்துவது என்பது கூட பல பெற்றோருக்கு தெரியவில்லை. எனவே அவர்களுக்கு சிறந்த கல்வி கொடுக்க வேண்டியிருக்கின்றது. இரண்டாவது, குழந்தை பேறு பெறுகின்ற காலத்திலே விடுப்பு, குழந்தை பேறு விடுப்பு என்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும் எல்லா நிறுவனங்களிலும். அதே போன்று குழந்தைகளை கவனிக்கின்ற மையங்கள், நல்ல தரமான மையங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அப்படி என்றால் அவர்கள் ரெண்டு பேருமே வேலை செய்து கொண்டிருப்பார்கள், குழந்தைகளை யார் பார்ப்பார், வீட்டிலே யாரும் இல்லை என்றால் நல்ல மையங்கள், பாதுகாப்பான மையங்கள் இருக்கின்றது என்றால் சரி, அப்போது நாம் குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர்களுக்கு தோன்றும்.
மூன்றாவதாக, பொருளும் பணமும் அல்ல, உறவுகளும் உயிரும் முக்கியம் என்பதை வலியுறுத்தி பெற்றோருக்கு அந்த விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும் என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட பல முயற்சிகளை எடுத்தோம் என்றால் இந்த குழந்தை பிறப்பு விகிதம் குறைகிறது என்கின்ற ஒரு கவலையை நாம் மாற்ற முடியும் என்று சிந்திக்கலாம். மூன்றாவதாக, சிறை கைதிகளின் அவல நிலை என்கின்ற ஒரு அறிகுறியை பற்றி திருத்தந்தை சொல்லுகின்றார். அதாவது இந்த உலகத்திலே எல்லா விதமான துன்பங்களையும் கொடுமைகளையும் அனுபவிக்கின்றவர்களை திருத்தந்தை கவனத்தில் கொள்ளுகின்றார். துன்பங்கள் படுகின்றவர்கள் எல்லாம் அவருடைய இதயத்தை தாக்குகின்றன. ஆனால் குறிப்பாக சிறை கைதிகள் இதை குறிப்பிட்டு அவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் சிறை கைதிகள் ஒவ்வொரு நாளும் பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கின்றார்கள். அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை. அவர்கள் இருக்கின்ற அறையே சிறிதாக இருக்கின்றது. எந்த ஒரு சுதந்திரமாக அவர்கள் பழக முடியவில்லை. பல இடங்களுக்கு செல்ல முடியாது. சிறையினுடைய கொடுமைகள், பல்வேறு கொடுமைகள், இரக்கமின்மை, ஒரு மரியாதையற்ற நிலையிலே அவர்களை நடத்துகின்றது. இவையெல்லாம் மனித மாண்புக்கு விரோதமானது. அவர்கள் சிறை கைதிகளாக இருந்தாலும் அவர்களுடைய மனித மாண்பு மதிக்கப்பட வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். 2014 குற்றவியல் சட்ட நிபுணர்களுக்கு ஒரு ஆற்றிய உரையிலே அவர் இந்த சிறை கைதிகள் படுகின்ற துன்பங்களை பற்றியெல்லாம் தெளிவாக எடுத்துரைக்கின்றார். ஆக இந்த யூபிலி ஆண்டிலே இந்த நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்று நாம் சொல்லும்போது இந்த சிறை கைதிகளுக்கு மன்னிப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அவர்களுக்கு விடுதலை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? மீண்டும் உலகிலே தங்களுடைய பழைய வாழ்க்கையை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா என்று நாம் யோசிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதாவது யூபிலி என்றால் என்ன? லேவியராகமம் 25:10 50வது ஆண்டிலே எல்லோருக்கும் விடுதலை, அடிமைகளுக்கு விடுதலை, பழைய கால அந்த கொடுமைகளுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக அந்த ஆண்டாக அது பார்க்கப்பட்டது. அதுதான் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டு என்று கூறப்பட்டது. ஏசாயா 61:1-2 இதில் பார்த்தோம் என்றால், ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை, உடைந்த இதயங்களை கட்டிவிடவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டை அறிவிக்கவும் என்று எசாயா தன்னுடைய ஒரு பணியாக அவர் எடுத்து கூறுகின்றார். எனவே அங்கும் சிறைப்பட்டோருக்கு விடுதலை, அடிமைகளுக்கு விடுதலை, ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு என்கின்ற சிந்தனைகள் வருகின்றன. இதே கருத்தை தான் இயேசு தனதாக்கி கொண்டு லூக்கா 4:18-19 நாம் பார்க்கின்றோம்.
எளியோருக்கு நற்செய்தி சொல்லவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், குருடர் பார்வை பெறுவர், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியிருக்கிறார் என்று தூய ஆவியால் ஏவப்பட்டு அவர் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் இந்த சிறை கைதிகளுக்கு எப்படி ஒரு விடுதலையை, ஒரு ஆறுதலை, ஒரு மகிழ்ச்சியை நாம் கொண்டு வர முடியும் என்று யோசிப்பது இந்த யூபிலி ஆண்டின் ஒரு முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது என்று திருத்தந்தை சுட்டிக்காட்டுகின்றார். இன்று உலகிலே எல்லா பகுதிகளிலும் சிறைகளில் மனித மாண்பை மதிக்கின்ற ஏற்பாடுகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். மனித உரிமைகள், மனித மாண்பு இவை எல்லோருக்கும் உண்டு, சிறை கைதிகளுக்கும் உண்டு. எனவே அவர் மரணத்தின் தண்டனை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்தி கூறுகின்றார். ஆக இந்த சிறை கைதிகளுடைய துன்பங்களை ஒரு நம்பிக்கையின் அறிகுறியாக, எதிர்நோக்கின் அறிகுறியாக கூறும்போது நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், நான் நினைக்கின்றேன், இன்று எல்லா இடங்களிலும் சிறை பணி என்பது ஒன்று நடக்கின்றது. கோட்டாறு மறை மாவட்டத்திலும் இருக்கிறது. இந்த சிறை பணியிலே தன்னார்வலராக இந்திய சிறை பணி என்கின்ற அந்த பணியிலே இணைந்து நாம் பங்கேற்கலாம். சிறை கைதிகளை சந்திப்பதற்கும் அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்கும் அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் நாம் செல்லலாம். இரண்டாவது, சிறை வாழ்வு முடிந்த பிறகு மறுவாழ்வு செயல்கள், அவர்களை உலகத்திலே மீண்டும் வாழ வைப்பதற்கு என்ன செய்யலாம் என்பதற்கும் நம்முடைய முயற்சிகள், நம்முடைய உதவிகள் எல்லாம் தேவைப்படுகின்றன. மூன்றாவது, மனித நேயமான சிறை அமைப்புகளுக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் மனித மாண்பு அவர்களுடைய உரிமை, அந்த உரிமை மீறப்படக்கூடாது என்பதற்காக நாம் குரல் கொடுப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. நான்காவது, மரண தண்டனை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும். ஐந்தாவது, ஒப்புரவு. பல்வேறு குற்றங்களை செய்து அவர்கள் கைதிகளாக அங்கே வந்திருப்பார்கள். எனவே தங்களுக்கென்று ஒரு எதிரி இருக்கலாம், அல்லது இவர்கள் துன்பப்படுத்தியவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம். இவர்களுக்கு மத்தியிலே ஒரு ஒப்புரவை கொண்டு வருவதற்கும் பிறரை மன்னிப்பதற்கு போன்ற மதிப்பீடுகளை நாம் உருவாக்குவதற்கு முயற்சிகள் எடுக்கலாம். இப்படி செய்யும்போது பல குற்றங்கள், குறைகள், குற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றன என்று நம்பலாம். அடுத்ததாக திருத்தந்தை கூறுகின்ற எதிர்நோக்கின் அறிகுறி என்னவென்றால், நோயாளர்களை பராமரித்தல்.
இன்று நோயாளர்கள் பல இடங்களிலே பராமரிக்கப்படாமல் கவனிப்பாரன்றி இருக்கின்றார்கள். 2021ஆம் ஆண்டு உலக நோயாளர் தினம் கொண்டாடப்பட்ட போது திருத்தந்தை ஒரு அறிவுரை கூறியிருக்கின்றார். அதிலே அவர் இந்த நோயாளர்களை எப்படி நாம் சிறப்பாக கவனிக்க வேண்டும், இது ஒரு கிறிஸ்தவ கடமை என்று அவர் சொல்லுகின்றார். கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய ஒரு கடமை நோயாளிகளை பராமரித்தல். இந்த நோயாளிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் நம்முடைய வீட்டில் இருக்கின்ற நோயாளிகள் கட்டாயம் கவனிக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர் என்றாலும் சரி, உறவினர்கள் என்றாலும் சரி, நோயாளிகளாக இருந்தால் அவர்களை கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்மை சுற்றி வாழுகின்ற எல்லா நோயாளிகளையும் நாம் இரக்கத்தோடு உற்று பார்க்க வேண்டும். எனவே துன்பப்படுகின்றவர்கள், நோயால் துன்பப்படுகின்றவர்களுக்கு இரக்கமும் சகோதர உணர்வையும் நாம் காட்ட வேண்டும். அதாவது ஒரு சமூகத்தினுடைய மகத்துவம் அல்லது பெருமை என்பது எதில் இருக்கின்றது என்றால், அந்த சமூகத்தில் பாதிக்கப்பட்ட அல்லது பலவீனமான அந்த நோயாளர்களை எப்படி அந்த சமூகம் பராமரிக்கின்றது என்பதில்தான் அதனுடைய பெருமை இருக்கின்றது என்று சொல்வார்கள். எனவே நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் இருக்கின்றன. இங்கே இருக்கக்கூடிய நோயாளர்களை நாம் எப்போதாவது சிந்தித்து பார்க்கின்றோமா, அல்லது அக்கறையோடு அவர்களை கவனிக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமா என்று சிந்திப்பது நல்லது. திருத்தந்தை என்ன சொல்லுகின்றார் என்றால், நோயாளர்களை பராமரிப்பது நம்முடைய கடமை மட்டுமல்ல, அது நம்முடைய ஒரு அன்பு செயல், அது ஒரு சிறப்புரிமை, கிறிஸ்தவர்களுடைய ஒரு சிறப்புரிமை. எனவே இதை மனதில் வைத்துக் கொண்டு எல்லா சுகாதார பணியாளர்கள், இவர்கள் நோயாளிகளை பராமரிக்கின்றவர்கள் இருக்கின்றார்களே, செவிலியர்கள், மருத்துவர்கள், இவர்கள் எல்லாருக்கும் நாம் நன்றி கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களை நன்றியோடு நாம் நினைக்க வேண்டும், உற்று பார்க்க வேண்டும். இன்று பல இடங்களிலே நாம் கேள்விப்படுகின்றோம், மருத்துவமனையிலே ஒரு சிறிய பிரச்சனை என்றால் உடனே பெரிய சண்டை போடுகின்றார்கள், மருத்துவர்களுக்கு மேல் கேஸ் வழக்கு தொடுக்கின்றார்கள். இப்படியெல்லாம் இருக்கின்ற ஒரு நிலையில் அவர்கள் இந்த சமூகத்திலே நோயாளிகளை பராமரிக்கின்றார்கள், அது ஒரு கடவுளுடைய ஒரு செயலை அவர்கள் செய்கின்றார்கள் என்ற ஒரு எண்ணம் நமக்கு வர வேண்டும். நோயாளிகளை பராமரிக்கின்றவர்களுக்கு நாம் நன்றி கூற வேண்டும். அதே சமயத்திலே அந்த பராமரிக்கின்றவர்களுடைய அந்த பணிகளை செய்வதற்கு நல்ல ஒரு சூழலை உருவாக்கி கொடுப்பதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். எனவே இன்றைய சூழலிலே நாம் என்ன செய்யலாம்? ஒன்று, நோயாளிகளை சந்திப்பது, வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் இருக்கின்றவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறுவது. பல பக்த சபைகளிலே இதை ஒரு பக்த செயலாக அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் இது ஒரு கடமையாக நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். இரண்டாவது, அரசு மருத்துவமனைகளை சந்தித்து ஏழைகள், வசதி இல்லாமல் எத்தனையோ நோயாளிகள் அங்கே வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பார்த்து ஆறுதல் சொல்வது மட்டுமல்ல, நம்மால் என்ற உதவிகளை செய்ய வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் செய்வது முக்கியம். நம்முடைய கிராமங்களிலே அடிப்படை சுகாதார மையங்கள் இருக்கின்றன, பிரைமரி ஹெல்த் சென்டர். அங்குதான் நமது பணி இருக்க வேண்டும். அங்கு வருகின்ற நோயாளிகளை நாம் பார்த்து அவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும். நான்காவது, இந்த சுகாதார பணியாளர்கள் அல்லது நலவாழ்வு பணியாளர்களுக்கு நல்ல பணிச்சூழலை உருவாக்கி கொடுப்பதற்கு நாம் முயற்சிகள் எடுக்க வேண்டும். அது இருக்கிறதா என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள், வசதிகள், பாதுகாப்பு இவையெல்லாம் கிடைப்பதற்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும்.